எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு ஆறு, நாற்கர குடும்பம். நுழையும் முன் பகுதியில் தரையில் சதுரம் ஒன்றை வரைந்து அதில் நான்காம் வகுப்பு மாணவர்கள் நான்கு பேரை நிற்க வைத்து ஆசிரியர் முனை என்று கூறியதும் மாணவர்களை குதிக்க செய்தும், பக்கம் என்று கூறியதும் இரண்டு கைகளை பக்கவாட்டில் கோர்த்தும், மூலைவிட்டம் என்று கூறும்போது எதிரெதிரில் கைகளை கோர்த்தும் விளையாட செய்து முனை, பக்கம் மற்றும் மூலைவிட்டம் ஆகியவற்றை நினைவூட்டணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மாணவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிடமும் இருபது குச்சிகளை கொடுத்து நான்கு நான்கு குச்சிகளை மட்டும் பயன்படுத்தி ஐந்து வெவ்வேறு வடிவங்களை உருவாக்கச் செய்யணும். பின்னர் அவ்வாறு உருவாக்கிய வடிவங்களின் பக்கங்களை அளவுகோலை கொண்டு அளக்க செய்து எந்தெந்த வடிவங்களில் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக உள்ளன, நான்கு பக்கங்களும் சமமாக உள்ள வடிவம் எது என்று வினாக்களை எழுப்பி அவர்கள் உருவாக்கிய வடிவங்களை உற்றுநோக்க செய்து எவை நான்கு பக்கங்களையும் நான்கு முனைகளையும் கொண்டு மூடப்பட்ட வடிவமாக உள்ளனவோ அவையே நாற்கரம் என்று அறிமுகப்படுத்தணும். தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் படத்தில் உள்ளவாறு கரும்பலகையில் வடிவங்களை வரைந்து இவற்றில் எது நாற்கரம், ஏன் போன்ற வினாக்களை கேட்டு மாணவர்களின் சிந்தனையை தூண்டணும். புள்ளி, கோடு, கோட்டுத்துண்டு மற்றும் கதிர். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை இரண்டு இரண்டு பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்கணும். பயிற்சி நூல் பக்கம் பதினான்கில் உள்ள புள்ளிகளிடப்பட்ட வெள்ளைத்தாளில் வண்ண பென்சில்களால் ஒரு மாணவர் இரண்டு புள்ளிகளை இணைத்து கோட்டுத்துண்டு ஒன்றை உருவாக்க, அடுத்த மாணவரும் அதே போல இரு புள்ளிகளை இணைத்து கோட்டுத்துண்டை உருவாக்கணும். பின்னர் இரண்டு புள்ளிகளை இணைத்து ஒரு பக்கத்தில் மட்டும் அம்புக்குறி இட்டும், அடுத்ததா இரண்டு புள்ளிகளை இணைத்து இரண்டு பக்கங்களில் அம்புக்குறி இட்டும் அவர்களுக்கு பிடித்த வண்ணம் மாறி மாறி ஆசிரியர் கூறும் வர வரையணும். மாணவர்கள் வரைந்ததை பற்றி கலந்துரையாடி புள்ளி, கோட்டுத்துண்டு, கதிர் மற்றும் கோடுகளை அறிமுகப்படுத்தணும்.